உங்கள் மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் இருபத்தி ஏழு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். ஸ்படீதா பஞ்சாங்கம் இருபத்தி ஏழு தாஸ்த அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திங்கட்கிழமை, கார்த்திகை சுக்லபக்ஷம் ஷஷ்டி திதி இன்று காலை ஆறு மணி ஐந்து நிமிடத்திற்கு தொடங்கி அக்டோபர் இருபத்தி எட்டு ஆம் தேதி காலை எட்டு மணி பூஜ்ஜியம் நிமிடம் வரை இருக்கும். நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் இன்று மதியம் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் இருபத்தி எட்டு ஆம் தேதி மதியம் மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை தொடரும். யோகம் அதிகண்ட யோகம் இன்று காலை ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சுகர்ம யோகம் தொடங்கி அக்டோபர் இருபத்தி எட்டு ஆம் தேதி காலை ஏழு மணி ஐம்பது நிமிடம் வரை தொடரும். கரணம் கௌலவ கரணம் இன்று காலை ஆறு மணி ஐந்து நிமிடம் முதல் மாலை ஏழு மணி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு தைத்துல கரணம் தொடங்கி அக்டோபர் இருபத்தி எட்டு ஆம் தேதி காலை எட்டு மணி பூஜ்ஜியம் நிமிடம் வரை தொடரும். அசுபகாலம் ராகு காலம் காலை ஏழு மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி பத்து நிமிடம் வரை இருக்கும். குளிக காலம் மதியம் ஒரு மணி முப்பத்து ஐந்து நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் ஒரு மணி பதினெட்டு நிமிடம் வரை மற்றும் இரண்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். வர்ஜிய காலம் காலை பதினோரு மணி முப்பத்து ஒன்பது நிமிடம் முதல் மதியம் ஒரு மணி இருபத்து ஆறு நிமிடம் வரை மற்றும் இரவு பதினோரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினோரு மணி நாற்பத்து எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் காலை ஆறு மணி இருபத்து நான்கு நிமிடம் முதல் எட்டு மணி பதினொன்று நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் இன்று லும்ப ஆனந்தாதி யோகம் மதியமோ ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு உத்பாத யோகம் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி முப்பத்து மூன்று நிமிடத்திற்கு நிகழும். சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கு நிகழும். சந்திரோதயம் காலை பதினோரு மணி இருபத்து ஆறு நிமிடத்திற்கு நிகழும். சந்திராஸ்தமனம் இரவு பத்து மணி மூன்று நிமிடத்திற்கு நிகழும். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சொஃப்தோன் சந்திரன் அரிசி இன்று முழு நாள் தொத்தி மற்றும் இரவு தனுசு ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. ஆடோத். இன்றைய அதிர்ஷ்ட எண் ஐந்து. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம்.
இருபத்தி ஏழு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்று உங்களுக்காக சிறிது பொறுமையும் கவனச்சிதறலையும் சமநிலையாக்க வேண்டிய நாள். யாரையும் உடனே நம்புவது அல்லது விரைவில் முடிவெடுப்பது எதிர்பாராத பிரச்சனைகளை கொண்டு வரலாம். எனவே அமைதியாக இருக்க, சூழலை ஆழமாக கவனித்து உங்களுடன் ஒரு நேரத்தை செலவிடும் விஷயங்களை திறம்பட தேர்வு செய்யுங்கள். சாதாரணமான நிகழ்வுகள் கூட பெரிய கருத்து பேயாதைகளாக மாறக்கூடும். அதனால் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது பெரியவர்கள் உட்பட யாரோடு கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் நிதானமாக விவேகமிகு முறையில் அணுகுங்கள். உங்கள் திறமையும் அர்ப்பணிப்பும் பிறருக்கு தெளிவாக தெரியும். குறிப்பாக வயதான உறவினர்களின் உதவிக்கு நீங்கள் முன்வரலாம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் உள்ளது. ஆனால் குடும்பம், பணம் அல்லது உறவுகளுக்கான விஷயங்களில் உணர்வு அறிவும் தேவையாகும். நாள் முழுவதும் உங்கள் பணியில் முழுமையாக கவனம் செலுத்துங்கள். எதிர்பாராத முடிவுகள் உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். தொடர்ந்து தோல்விகளால் மனம் விடாமல் இருக்கவும் நினைவில் வைக்கவும் அவை வெற்றிக்கு செல்லும் பாதையின் ஒரு பகுதி. மேலும் இன்று புகை, மாசுபாடு போன்ற சுற்றுப்புற காரியங்களில் இருந்து கண்களை பாதுகாக்கவும். ஏனெனால் கவனமின்றி எடுத்த பிழைகள் உடனடியாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். இன்று உங்களுக்கு சமநிலையும் அறிவும் தேவைப்படும் நாள். வெளிப்புற சூழ்நிலைகள் சூரியன் ஒளியின் கூர்மை போல் கடுமையாக இருக்கும். அதனால் உங்கள் மனதையும் செயல்பாடுகளையும் பாதுகாக்க கவனம் செலுத்துங்கள். பணம், சொத்து அல்லது வளங்களை கையாளும் விஷயங்களில் வீட்டில் மூத்தவர்களின் ஆலோசனையை கேட்டுக்கொள்ளுங்கள். அவர்களின் அனுபவமும் கருத்தும் இன்று முக்கியமாக உதவும். உங்கள் நடவடிக்கைகள் வீட்டில் யாருக்கும் தடையின்றி நடைபெற செய்யவும், குடும்ப தேவைகளுக்கேற்ப உங்களை அமைத்துக் கொள்ளவும். அப்பொழுது வீட்டில் அன்பும் ஒற்றுமையும் உணரப்படும். கவனம் வைக்கும்போது சூழலையும் உறவுகளையும் நீங்கள் அன்பும் ஒத்துழைப்பும் நிறைந்த பார்வையில் காணலாம். உங்கள் வேலை மற்றும் முன்னுரிமைகளை திட்டமிட்டு சரியான நேரத்தில் முடித்து வீட்டிற்கு திரும்புங்கள். இது குடும்ப மகிழ்ச்சியையும் உள்ளார்ந்த திருப்தியையும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை உங்கள் கவனத்தை பெறுவார். உறவுகள் இனிமையுடன் வளரும். சொத்து, நிதி போன்ற நிலுவை விஷயங்களில் இன்று கவனம் செலுத்துங்கள். வெற்றிக்கான வாய்ப்புகள் தெளிவாக உள்ளன. மேலும் உங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் உற்சாகமாக செயல்படுவீர்கள். இன்று உங்கள் தொழிலில் மற்றும் வேலை வாழ்க்கையில் முழு கவனம் தேவைப்படும் நாள். தொஜி ஒரு திட்டம் அல்லது முக்கியமான பொருளை முன்வைக்கும் பொழுது அதை திட்டமிட்ட முறையிலும் சீர்திருத்தமான முறையிலும் செயல்படுத்துங்கள். உங்கள் திறமையையும் நுண்ணறிவையும் வெளிப்படுத்தி சக ஊழியர்கள் மற்றும் தொடர்புடையவர்களுடன் ஒத்துழைப்பை மேம்படுத்துங்கள். ஏனெனில் இதுவே புதிய வாய்ப்புகளையும் மதிப்பையும் உங்கள் வாழ்க்கைக்கு கொண்டு வரும். உங்கள் அனுபவம் மற்றும் வழிகாட்டுதல் சிக்கலான பிரச்சினைகளை தீர்க்க உதவும். அதனால் உங்கள் பிம்பமும் வலுப்பெறும்.
தொழில்நுட்பங்களில் புதிய வாய்ப்புகள் தோன்றக்கூடும். ஆனால் உறவுகளில் ஏதாவது தவறான புரிதல்கள் உருவாகாமல் முடிவுகளை அவசரமாக எடுக்காமல் நடந்து கொள்க. மாறும் சூழ்நிலைகள் உங்கள் உடல் நலத்தை பாதிக்கலாம். எனவே ஆரோக்கியத்தை கவனித்து நிதி தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பதில் கவனமாக இருங்கள். உங்கள் வேலை திறமை வெற்றியை உறுதிப்படுத்தும். ஆனால் ஆர்வங்கள் மற்றும் பொழுதுபோக்குகளுக்கு சிறிது நேரம் ஒதுக்குவதை மறக்காதீர்கள். உறவுகளில் புரிதல் இழப்புகள் இல்லாமல் வணிகம் மற்றும் வேலை தொடர்பான பணிகளை திட்டமிட்டு நிர்வகிப்பது இன்று சிறந்த பலன்களை தரும். இன்று உங்கள் உணர்ச்சிகளிலும் உறவுகளிலும் சமநிலையை நிலைநாட்ட வேண்டிய நாள். நேரம் மற்றும் ஆற்றலை பக்கவாட்டு பணிகள் அல்லது தேவையற்ற பொழுதுபோக்குகளில் வீணாகச் செலவிடாதீர்கள். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஆழமாக பரிசீலனை செய்ய வேண்டும். காதல் மற்றும் திருமண உறவுகளில் புதிய சந்திப்புகள் உங்கள் வாழ்க்கையில் தோன்றக்கூடும். ஆனால் மனத்தில் சில குழப்பமான உணர்வுகள் இருக்கலாம். அதனால் உறவினரை தேர்வு செய்வது இன்றைய நிலைக்கு எளிதல்ல. மாற்றமளிக்கும் சூழல்கள் மற்றும் உணர்ச்சிகள் உங்களை சிக்கலான பாதைகளில் இழுக்கும். எனவே எந்த ஒரு முக்கிய முடிவையும் அவசரமாக எடுக்க வேண்டாம். தற்போது உறவில் இல்லாதவராக இருந்தால் உங்கள் படைப்பாற்றல், புத்திசாலித்தனம் மற்றும் நேர்மறை ஆற்றல் சுற்றியோரின் கவனத்தை ஈர்த்திடும். இது காதல் விஷயங்களில் தெளிவான மற்றும் தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுக்க உதவும். இன்று உங்கள் இதயத்தையும் மனதையும் அமைதியுடன் வைத்திருங்கள். உணர்ச்சிகளில் அவசரப்படாமல் சமநிலை மற்றும் புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொள்க. இன்றுக்கு உங்கள் கனவுகளை செயல்படுத்தி வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் உற்சாகத்துடன் முன்னேறுவதற்கான நாள். இக்கடுமையான உழைப்பு மற்றும் பொறுமையுடன் உங்கள் இலக்குகளை எளிதில் அடைய முடியும். பித்தர் குடும்பத்தினருடன் உணர்வுகளை அத்தார பகிர்ந்து கொள்ள தயங்காதீர்கள். மேலும் உங்கள் துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வதும் உறவுகளை வலுப்படுத்தி வேலை மற்றும் ஒத்துழைப்பிலும் சாதனை செய்ய உதவும். வாழ்க்கை துணை உங்கள் அணி ஒவ்வொரு கட்டத்திலும் உங்கள் பக்கத்தில் இருப்பார். இதனால் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில்முறையிலும் நல்ல பலன்களை பெறலாம். இளைஞர்கள் காதல் மற்றும் புதிய அனுபவங்களில் புதிதாக ஆரம்பிக்க தயாராக இருக்கிறார்கள். இது உறவுகளில் இனிமையையும் ஆர்வத்தையும் சேர்க்கும். தொழில் சவால்கள் அல்லது உறவுகளில் ஏற்படும் சிக்கல்கள் உங்கள் உற்சாகத்தை குறைக்க முடியாது. ஏனெனில் உங்கள் உங்கள் நேர்மறை சிந்தனை மற்றும் புத்திசாலித்தனம் ஒவ்வொரு தடையையும் எளிதாக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் உள்ளது. நிதி தொடர்பான விஷயங்களிலும் இன்று நல்ல தாக்கம் ஏற்படும். எனவே நம்பிக்கை மற்றும் அர்ப்பணிப்பை ஒருபோதும் கைவிடாதீர்கள். சீத்த இன்று முழு மனமும் ஒருங்குணர்வும் கொண்டு செயல்பட வேண்டிய நாள். நீங்கள் தொடங்கும் ஒவ்வொரு செயலையும் முழுமையாக முடிக்க முயற்சிக்கவும். வாய்ப்புகளை பெறுவார் பிடிக்கிறவர்தான் வெற்றி காண்பர். பஸ் நேர்மறை எண்ணமும் தலைவர் பண்பும் உங்களுக்கு புதிய ஆதரவாளர்களையும் மதிப்பையும் கொண்டு வரும்.
அதனால் குழுவோடு இணைந்து செயல்படும் பொழுது உங்கள் திறனை வெளிப்படுத்துங்கள். அதே நேரத்தில் பண பிரச்சனைகள் மற்றும் செலவுகள் குறித்து யோசனையாகவும் நிதானமாகவும் இருங்கள். ஆவணமில்லாத ஒப்பந்தங்கள் அல்லது ஆவணங்கள் இல்லாத முதலீடுகள் தவிர்க்கப்பட வேண்டும். தொழில்துறையில் வெளிப்படைத்தன்மையை பழக்கமாக்கி ரகசியமான யோசனைகள் நம்பகமானவர்களுக்குள் மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். புதிய திட்டங்களில் தீவிர கவனம் செலுத்துவது இன்றைய முன்னேற்றத்திற்கு தீர்மானமாக இருக்கும். உருச்சிவான உடல் நலத்தை புறக்கணிக்காதீர்கள். சிறிய தலைவலி, கண் தொல்லை போன்றவற்றும் உங்களது செயல்திறனை குறைக்கக்கூடும். ஆகையால் ஓப ஓய்வு மற்றும் கவனத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். அதிர்ஷ்டம் உங்களை ஆதரிக்கின்றது. பொறுமை, புத்துணர்ச்சி மற்றும் உறுதியான அர்ப்பணிப்புடன் இன்று நீங்கள் ஏதாவது சிறந்த மாற்றத்தை உருவாக்கும். இன்று உங்கள் நாளில் ஆற்றல், தன்னம்பிக்கை மற்றும் சமநிலை முக்கியத்துவம் பெறும். நண்பர்கள் மற்றும் சமூகத்திடமும் பாராட்டை பெற வாய்ப்பு உள்ளது. ஆனால் அதனுடன் உங்கள் முதன்மை தேவையான ஆரோக்கியத்தை மறக்காதீர்கள். ஒழுங்கான நாளாச்சாரம், சமச்சீரான உணவு மற்றும் தேவையான ஓய்வை சரியான நேரத்தில் பின்பற்றுவது அவசியம். ஏனென்றால் ஆரோக்கியமான உடல்தான் வாழ்க்கையின் ஒவ்வொரு சந்தோஷத்தையும் முழுமையாக அனுபவிக்கவும், சிரிக்கவும், முன்னேறவும் உதவும். இன்று திங்கட்கிழமை. இது சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாளாக கருதப்படுகிறது. சந்திரன் தனுசுக்கு ராசியில் சஞ்சரிக்கிறார் மற்றும் சுகர்ம யோகம் இன்றைய தினத்தை கர்மம் சார்ந்ததாகவும் பலன் தரக்கூடியதாகவும் ஆக்குகிறது. இந்த யோகம் இன்றைய செயல்களின் பலன் வாழ்க்கையில் நீண்ட கால தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை குறிக்கிறது. கீழே இன்று கட்டாயம் செய்ய வேண்டிய நான்கு செயல்களும் தவிர்க்க வேண்டிய நான்கு செயல்களும் கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று செய்ய வேண்டிய நான்கு செயல்கள். ஒன்று, சிவபெருமானை வழிபட்டு தியானம் செய்யுங்கள். திங்கட்கிழமை சிவபெருமானை மகிழ்விப்பதற்கான சிறந்த வாய்ப்பாகும். சிவலிங்கத்திற்கு தண்ணீர் அல்லது பாலால் அபிஷேகம் செய்து ஓம் நம சிவாய மந்திரத்தை ஜபிக்கவும். இதனால் சந்திரனின் அமைதியின்மை நீங்கி மனம் நிலையாக இருக்கும். மன அமைதி மற்றும் முடிவெடுக்கும் திறன் அதிகரிப்பதால் பொருளாதாரம் மற்றும் குடும்ப ஸ்திரத்தன்மையில் நன்மை கிடைக்கும். இரண்டு, புதிய வேலை அல்லது முதலீட்டிற்கு திட்டமிடுங்கள். மதியத்திற்கு பிறகு சுகர்ம யோகம் காலை ஏழு மணி இருபத்து ஆறு நிமிடத்திற்கு தொடங்கியுள்ளது. இது புதிய தொடக்கங்களுக்கு மிகவும் சுபமானது. ஆனால் ராகு காலத்தில் காலை ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி இருபத்தி இரண்டு நிமிடத்திற்கு எந்த வேலையையும் தொடங்க வேண்டாம். இன்று மதியம் பன்னிரண்டு மணிக்கு மேல் ஒரு புதிய தொழில் முதலீடு அல்லது முக்கியமான சந்திப்புக்கான திட்டத்தை உருவாக்குவது வெற்றிக்கு அடித்தளமிடும். அஷ்டாசாத்த மூன்றாவது, பெரியவர்கள் அல்லது மூத்தவர்களிடம் ஆசி பெறுங்கள். சந்திரன் தனுசு ராசியில் இருக்கிறார். இது குரு மற்றும் ஞான ஞானத்தின் ராசியாகும். தைச தைசினி. எனவே இன்று பெரியவர்கள் அல்லது குருவுக்கு நிகரானவர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவது பெறுவது சுப பலனை தரும் பலனை தரும். இது வாழ்க்கையிலும் பிரசித்த முடிவெடுக்கும் சக்தி, ஸ்திரத்தன்மை மற்றும் அதிர்ஷ்டத்தின் ஆதரவை அதிகரிக்கும். நான்காவது, வெள்ளை உடை அல்லது வெள்ளி அணியுங்கள்.
திங்கட்கிழமை சந்திரனுக்குரிய நாள். எனவே வெள்ளை அல்லது வெளிர் நிற ஆடைகளை அணிவது மன அமைதியையும் நேர்மறை ஆற்றலையும் பராமரிக்கிறது. மேலும் முடிந்தால் வெள்ளிப்பொருள் எதையாவது அணியுங்கள் அல்லது வீட்டில் வெள்ளி பாத்திரத்தில் தண்ணீர் வையுங்கள். இது செல்வம் தொடர்பான ஆற்றலை மேம்படுத்துகிறது. இன்று செய்யக்கூடாத நான்கு செயல்கள். ஒன்று, எந்த விதமான தகராறு அல்லது விவாதத்திலும் ஈடுபடாதீர்கள். மூலம் நட்சத்திரத்தின் தாக்கத்தால் காலையில் மனதில் கோபம் அல்லது சமநிலையற்ற தன்மை அதிகரிக்கும். எனவே இன்று யாருடனும் விவாதம் அல்லது வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கவும். இல்லையெனில் சிறிய விஷயம் கூட பெரிய பிரச்சனையாக உருவெடுக்கலாம். அமைதியாக இருப்பது மட்டுமே வெற்றிக்கான வழியை திறக்கும். இரண்டு, ராகு காலத்தில் எந்த ஒரு நிதி அல்லது புதிய வேலையையும் தொடங்காதீர்கள். காலை ஏழு மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் எந்தவிதமான கொள்முதல், முதலீடு, பயணம் தொடங்குதல் அல்லது முடிவெடுப்பதை தவிர்க்கவும். ஏனெனில் இந்த காலம் குழப்பத்தையும் இழப்பையும் குறிக்கிறது. மூன்றாம் பால் ஆஸ்டம் காம்பாஸ்டியூட் உண உப்பு அல்லது வெள்ளை பொருட்களை கடனாக கொடுக்காதீர்கள். திங்கட்கிழமையில் இந்த பொருட்களை தானம் செய்வது அல்லது கடன் கொடுப்பது சந்திர தோஷத்தை அதிகரித்து வீட்டில் மன அழுத்தம் அல்லது நிதி சமநிலையற்ற தன்மையை கொண்டு வரலாம். தானம் செய்ய வேண்டுமென்றால் அரிசி அல்லது துணிகளை தானம் செய்யுங்கள். நான்காவது, இரவு வெகு நேரம் விழித்திருப்பது அல்லது எதிர்மறை எண்ணங்களில் மூழ்குவது. தனுசு ராசியில் சந்திரன் இருப்பதால் இன்று மனம் ஆற்றலுடன் இருக்கும். ஆனால் இரவு வெகு நேரம் விழித்திருப்பது அல்லது கவலைப்படுவது இந்த ஆற்றலை சமநிலையற்றதாக மாற்றக்கூடும். சரியான நேரத்தில் ஓய்வெடுங்கள். ஏனெனில் இன்றைய தூக்கமின்மை வரும் நாட்களின் செயல்திறனை பாதிக்கக்கூடும். பொருளாதார கண்ணோட்டத்தில் இன்றைய நாள் சமநிலையானதாக இருந்தாலும் எச்சரிக்கை தேவைப்படும் நாளாக இருக்கும். தனுசு ராசியில் சந்திரனின் சஞ்சாரம் மற்றும் சுகர்ம யோகத்தின் தாக்கத்தால் கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். ஆனால் அவசரத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். திங்கட்கிழமையாக இருப்பதால் சந்திரனின் ஆற்றல் மனதில் உணர்திறன் மற்றும் ஒரு முடிவெடுக்கும் திறன் இரண்டையும் அதிகரிக்கிறது. எனவே இன்று நிதி முடிவுகளை வஸ்த உணர்ச்சி வசப்பட்டு எடுக்காமல் பகுத்தறிவுடன் எடுக்கவும். முதலிலே முதலீடு மற்றும் பங்குச்சந்தை. சுகர்ம யோகம் இன்றைய மிகப்பெரிய நேர்மறையான அறிகுறியாகும். இப்போ இந்த யோகம் முயற்சிகளை வெற்றியின் திசையில் கொண்டு செல்கிறது. நீங்கள் ஏற்கனவே ஒரு முதலீட்டிற்கு திட்டம் திட்டமிட்டிருந்தால் அல்லது நடந்து கொண்டிருக்கும் முதலீட்டில் மாற்றம் விரும்பி மதியம் பன்னிரண்டு மணிக்கு மேல் உள்ள நேரம் சுபமானதாக இருக்கும். இருப்பினும் ராகு காலத்தில் காலை ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி இருபத்து இரண்டு நிமிடத்திற்குள் எந்தவொரு நிதி பரிவர்த்தனை அல்லது ஆன்லைன் பரிவர்த்தனையையும் தவிர்க்கவும். இரண்டாவது வர்த்தகம் மற்றும் புதிய ஒப்பந்தங்கள். மூலம் நட்சத்திரத்திற்கு பிறகு பூராடம் நட்சத்திரத்தின் தொடக்கம் வர்த்தக லாபத்திற்கு நல்லதாக கருதப்படுகிறது. உங்கள் பணித்துறை வெளிநாட்டு வர்த்தகம், சந்தைப்படுத்தல் அல்லது டிஜிட்டல் சேவையுடன் தொடர்புடையதாக இருந்தால். இரண்டு இன்று புதிய தொடர்புகளை உருவாக்குவதிலும் பழைய வாடிக்கையாளர்களுடன் இணைவதிலும் லாபம் கிடைக்கும். ஆனால் எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் கையெழுத்திடுவதற்கு முன்பு நிபந்தனைகளை கவனமாக படியுங்கள். ஏனெனில் தனுசு ராசியில் சந்திரன் இருப்ப இருப்பதால் மனம் அவசரமாக முடிவெடுக்கும் போக்கை கொண்டு வரக்கூடும். மூன்றாவது கடன் மற்றும் செலுத்துதல். இன்று யாருக்கும் பணம் கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். குறிப்பாக மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை குளிக மற்றும் துர்முகூர்த்தம் இரண்டும் செயலில் இருக்கும் நேரத்தில். இந்த நேரம் நிதி குழப்பம் மற்றும் சர்ச்சைகளின் வாய்ப்பை அதிகரிக்கக்கூடும். யாரிடமாவது பழைய பாக்கி வசூலிக்க வேண்டியிருந்தால் இன்று மாலை நேரம் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு அதை வசூலிக்க ஏற்றதாக இருக்கும். நான்காவது தொழில் மற்றும் வருமானம். சூரியன் துலாம் ராசியில் இருப்பதால் மேலாண்மை மற்றும் தலைமைத்துவம் தொடர்பான பணிகளில் சிறிது தாமதம் அல்லது எதிர்ப்பை சந்திக்க நேரிடலாம். ஆனால் பொறுமையுடன் செயல்பட்டால் இறுதியில் லாபம் நிச்சயம் என்று சுகர்ம யோகம் சுட்டிக்காட்டுகிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இன்று உயர் அதிகாரிகளுடன் உரையாடுவதற்கும் தங்கள் பணித்திறனை வெளிப்படுத்துவதற்கும் உகந்த நேரம். இது வரும் நாட்களில் பொருளாதார வளர்ச்சி அல்லது பதவி உயர்வுக்கான அறிகுறிகளை தரக்கூடும். ஐந்தாவது சுப பரிகாரங்கள். இசுபிகும் இன்று சிவபெருமானுக்கு வெள்ளி அல்லது பாலால் அபிஷேகம் செய்து வெள்ளை ஆடை அணியுங்கள். இதனால் மனக்கு சமநிலை மற்றும் நிதி ஸ்திரத்தன்மை அதிகரிக்கும். சுருக்கம். நாளின் தொடக்கம் சற்று நிலையற்றதாக இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். திட்டமிட்ட முதலீடு, ஒழுக்கமான செலவு மற்றும் நன்கு சிந்தித்து எடுக்கப்பட்ட முடிவு ஆகியவை இன்று நீண்டகால பொருளாதார லாபத்தை தரும். இந்த திங்கட்கிழமை தன்னடக்கம் மற்றும் பொறுமையுடன் முன்னேற வேண்டும் என்பதற்கான அறிகுறியை கொடுக்கிறது.